வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வீரவேல் முருகனுக்கு அரோகராம். ஞானவேல் முருகனுக்கு அரோகராம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த எடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முகபட கரட மத தவள கசக்கடவுள் பதத்தில் இடுகளத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்த நீரத்தசைகள் புசிக்க வருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்குறும் எடு கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனது திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சுடற்பருதி ஒளிப்பனில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதலறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி அழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் இருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உலகண தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு பலத்தும் இரு புறத்தும் அருகடத்திரவு பகட்டுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடன் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திற நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தை இருகடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம், வீரவேல் முருகனுக்கு அரோகரம், ஞானவேல் முருகனுக்கு அரோகரம்.